என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அதிமுக பாவம் ஊசலாடி கொண்டிருக்கிறான், நம்மிடம் கூப்பிட்டாலும் வந்து விடுவான். குன்றத்தூரில் பொது உறுப்பினர் கூட்டத்தில் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் பேச்சு. குன்றத்தூர் நகர திமுக மற்றும் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திமுகவில் இளைஞர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளை எவ்வளவு பேர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள், திமுக பவள விழா ஆண்டு கொண்டாடப்படுவது குறித்து ஆலோசனைகள் வழங்கினார். இதையடுத்து அவர் திமுக நிர்வாகிகள் மத்தியில் பேசுகையில், அதிமுக நம்முடன் சேரப்போவது இல்லை, அதனால் யார் எதிராளி என கண்டுபிடித்து விடலாம். அதிமுக கூட பாவம் இங்கும் அங்கும் ஊசலாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் பேசினால் நம்முடன் வந்து விடுவார்கள். எம்ஜிஆர் காலத்தில் நம்மை சும்மா விடவில்லை. 9 முறை என் வீட்டின் கதவை மாற்றியுள்ளேன், இரும்பு கதவு உட்பட. 1981இல் என் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கட்சி பலமாக உள்ளது, நம்மை மீறி யாரும் வர முடியாது. கட்சி பலமாக இருந்தால் கூட்டணி தேவையில்லை, யார் தயவும் தேவையில்லை. நம்ம மாவட்டத்தில் 6 தொகுதி இருக்கு. இதில் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என 3 கட்சியை சேர்த்தாலும் நம்ம ஓட்டு கிட்ட வர முடியல என பேசினார்.
அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, குமார் அவர்களே, வீரபாண்டியன் அவர்களே, யுவராணி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, இயக்கத்தின் ஆணிவேராக இருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினரும் செங்கல்பட்டு நகராட்சியினுடைய துணைத் தலைவருமான தம்பி அன்பு செல்வன் அவர்களே, தலைவருமான என்னுடைய அன்பு தம்பி படப்பை மனோகர் அவர்களே, நம்முடைய குன்றத்தூர் தெற்கு ஒன்றியத்தில் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்று பல்வேறு கருத்துக்களை இங்கே வழங்கியிருக்கிற PS Kothandaraman அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் தம்பி அறிவொளி அவர்களே, துணை அமைப்பாளர்கள் தம்பிகள் தீபக் ராஜ் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, ஆடல் வசந்தன் அவர்களே, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி வந்தே மாதரம் அவர்களே, ஒன்றிய கழக நிர்வாகிகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.